சந்தையில் வாங்கப்படும் பேட்டரியில் இயங்கும் பொம்மைகள் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அரசு வைத்தியர்கள் சங்கத்தின் உதவிச் செயலாளர் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்திருந்தார். இந்த பொம்மைகளில் லித்தியம், சில்வர் ஆக்சைடு மற்றும் அல்கலைன் பட்டன் பேட்டரிகள் இருப்பதால் குழந்தைகள் அவற்றை விழுங்கலாம், காது அல்லது மூக்கில் வைக்கலாம் என வைத்தியர் தெரிவித்துள்ளார். இந்த மின்கலன்களை குழந்தைகள் விழுங்கினால் அதன் மின் ரசாயன செயற்பாட்டினூடாக குழந்தைக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடும் என வைத்தியர் பாலித ராஜபக்ச மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். உணவு பாதையின் முதல் பகுதி இயற்கையாகவே குறுகலாக இருப்பதால் இவற்றை விழுங்கும் போது அதிகபட்ச சேதம் ஏற்படக்கூடும் எனவும் விழுங்கப்பட்ட பேட்டரி வயிற்றில் பயணித்து கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்தார். இதனூடாக வயிற்றில் பல பாதிப்புகள் ஏற்படுவதுடன் சுவாச குழாய் அடைப்பு காரணமாக உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம் எனவும் அவர் வலியுறுத்தினார். சிறு குழந்தை ஒன்று இவ்வாறான விபத்தில் சிக்கினால் உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து வருமாறும் அதுவரை 10 நிமிடங்களுக்கு 2 டீஸ்பூன் சுத்தமான தேனை குழந்தைக்கு முதலுதவியாக வழங்குமாறும் வைத்தியர் மேலும் தெரிவித்தார்.